அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 9/1/2025 மார்கழி மாதத்தின் 25ஆம் நாள் வியாழக்கிழமை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், தசமி திதியும் ஏகாதசி திதியும் கலந்து வருது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் பற்றி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே அந்தந்த திதிக்குரிய தெய்வத்துக்குரிய வழிபாட்டு முறையை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மட்டுமல்லாது வாராகி தேவியின் முக்கியமான வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னா மதியம் 12:03க்கு பிறகு வைகுண்ட ஏகாதசி ஆரம்பமாகுது. காலையில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முருகனுக்கு உகந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். முருகனை மனதார நினைத்து ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக என்னும் மந்திரத்தை 48 முறையும், ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் வாராகி தேவியை நமக எனும் மந்திரத்தை வாராகி தேவியை நினைத்து 48 முறையும் சொல்லுங்க. இந்த நாள்ல கொண்டை கடலையை தானம் செய்யுங்க. பசுவிற்கு கீரை அல்லது பழங்கள் வாங்கி கொடுங்க. ஆதரவற்றவர்களுக்கு உணவளிங்க. இந்த நாள்ல குறிப்பா உங்கள் வீட்டு குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, பேக் இது மாதிரி விஷயங்களை தானமா வாங்கி கொடுங்க. உங்க குழந்தைகளுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். இப்ப நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாம உங்க மேலான ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.